Welcome to my channel. இப்போ இந்த மாதிரி ஒரு வேஸ்ட்டான ஆயில் can எடுத்துக்கோங்க. அப்புறம் கம்ஃபர்ட்டு, பிவிசி பைப்பு, அப்புறம் வால்னி பாட்டிலோட கேப் வேணும். வாங்க இப்போ இதில் வச்சு என்ன செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க இப்போ என்ஜின் ஆயில் த்ரீ லிட்ரு, இது கேப்பை கழட்டிடலாம். வேஸ்ட்டாக இருந்தது. இதை வச்சு என்ன செய்யறதுன்னு இப்போ ஒன்று பார்க்கலாம். அப்புறம் பிவிசி பைப் வந்து கட் பண்ணது வேஸ்ட்டாக இருந்தது, அதையே கரெக்டாக ஃபிட் ஆயிடுச்சு. நம்மளுக்கு எந்த லென்த்துக்கு வேணுமோ அந்த லென்த்துக்கு நம்ம இது பண்ணிக்கலாம். இப்போ கிராஸாக இருக்கிறதுனால இப்படியே கூட நம்ம செடிங்களுக்கெல்லாம் தண்ணி ஊற்றும் போது இப்படியே ஊற்றிக்கலாம். இல்லைன்னா சவர் மாதிரி வேணும்னாக்க இதை இந்த மாதிரி உள்ளே போட்டுட்டு இந்த மாதிரி இதை இந்த ஃப்ரண்ட்டில் வச்சுட்டு இப்போ இந்த வால்னி பாட்டில் இருக்குது இல்லைங்களா, இந்த கேப் வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்குது. எடுத்து இதில் ஃபிட் பண்ணிக்கலாம். இதில் வந்து நம்ம ஹோல்ஸ் போட்டுக்கலாம். சவர் மாதிரி வேணும்னா அதுக்கு ஹோல்ஸ் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா வால்னி உங்கள்கிட்ட இல்லைன்னா கம்ஃபர்ட் இருக்கு இல்லைங்களா, அந்த மூடி கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இது கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம கடையில் கொடுத்து வாங்கிட்டுருக்க வேண்டாம். இங்கே எதாவது கம் போட்டணுன்னா கம் போட்டு ஒட்டிக்கோங்க. உங்களுக்கு இது அட்ஜஸ்ட் பண்ணணும் அப்படின்னாக்கா இப்படி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஹோல்ஸ் போட்டு வந்து நான் காட்டுறேன்.